புதுச்சேரி குயிலாப்பாளையத்தில் மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி உற்சாகத்துடன் நடைபெற்று வருகிறது. இதனை ஏராளமான வெளிநாட்டினர் மற்றும் கிராம மக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். அதன் நேரலையை பார்க்கலாம். இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், குயிலாப்பாளையத்தில் நடைபெறும் மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியின் சிறப்புகள் பற்றி விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் ஷர்மிளா. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான ஆரோவிலில் இருக்கக்கூடிய புது குயிலாப்பாளையத்தில் மஞ்சு விரட்டு போட்டி மிகுந்த உற்சாகமாக நடைபெற்று வருகின்றது. இதனை வெளிநாட்டினர் ஆயிரக்கணக்கானோர், இங்கு லட்சக்கணக்கானோர் மக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். காணும் பொங்கல் தினத்தையொட்டி குயிலாப்பாளையத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்று வருகின்றது. அதன்படி இங்கு இருக்கக்கூடிய, அதாவது குயிலாப்பாளையத்தில் இருக்கக்கூடிய கோவில் திருவிழா, இங்கு வந்து மாரியம்மன் கோயில் அருகே உள்ள திடலில் இந்த விழா நடைபெற்று வருகின்றது. இதற்காக கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் அம்மன் கொண்டு வரப்பட்டு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். இதன் பின்னர் ஊர் எல்லையிலிருந்து காத்தவராய சுவாமிகளும் பருவார்த்த மூர்த்திகளுடன் ஊர்வலமாக வந்து இந்த மஞ்சு விரட்டு போட்டி நடைபெறுகின்றது. இதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து தங்கள் மக்கள் வளர்க்கும் மாடுகளிலிருந்து வண்ணம் பூசியும் பலூன்களை கட்டியும் சினிமா நட்சத்திரங்கள் உள்ளிட்ட படங்களை அலங்கரித்த மாடுகளில் கொண்டு வந்து திடல் முன்பாக அதாவது திடல் முன்பாக அவர்களுக்கு அபிஷேகம் நடைபெறுகின்றது. இதனை அடுத்து அனைத்தும் மஞ்சு விரட்டு போட்டிக்கு தயாராக உள்ளது. இதனை காண லட்சக்கணக்கான மக்கள் வெளிநாட்டினர் இங்கு குவிந்துள்ளனர். மேலும் இந்த மஞ்சு விரட்டு போட்டி நடைபெறும் பொழுது எலுமிச்சம் பழங்களாலும் வாழைப்பழங்களாலும் வீசி எறிவது வழக்கம். அதன்படி அந்த வீசி எறிவது பிடித்தாலோ அல்லது வீசி எறியும் போது ஒரு நேர்த்தி கடனை செலுத்தும் வகையிலே இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன்படி புதுச்சேரி அடுத்த இங்கு தமிழக பகுதியில் இருக்கக்கூடிய ஆரோவிலில் இந்த விழா கடந்த ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டுமே இந்த விழா ரொம்ப மிகவும் உற்சாகத்துடன் தற்பொழுது கொண்டாடப்பட்டு வருகின்றது. சர்மிளா.
விவேக், புதுச்சேரியில இந்த மஞ்சுவிரட்டு நடைபெறுவதை ஒட்டி பாதுகாப்பு நடவடிக்கைகள் அங்க எப்படி இருக்கு?
சர்மிளா, இங்கு வந்து அதாவது மஞ்சு விரட்டு போட்டின்றது புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான ஆரோவிலில் நடைபெறுகின்றது. இது ஒரு தமிழக பகுதி. இது புதுச்சேரியை சாராமல் உள்ள நிலையில் தமிழக காவல்துறை விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து காவல்துறையினர் தற்பொழுது இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். எஸ்பி தலைமையில் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர் கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த இடத்திலே, அதாவது மஞ்சு விரட்டு நடைபெறும் திடலிலேயே இருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத வகையிலும் மக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாத வகையிலும் இந்த போராட்டத்தை இந்த மஞ்சு விரட்டு போட்டி தற்போது நடைபெற்று வருகின்றது. இதனை காண மக்களுக்கும் வந்துள்ள வெளியூர்களிலும் இருந்தும் உள்ளூர்களில் இருந்த மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஷர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி விவேக்.